அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த மாணவர்களே, மீண்டும் ஒரு பாடத்தில், அதாவது ஐந்தாவது பாடம் இன்றைக்கு படிக்க போகிறோம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். யூடியூப், எங்களது யூடியூப் சேனலில், ஃப்ரீ எஜுகேஷன் யூடியூப் சேனலில் இஸ்லாம் பாடம் உங்களோட முதலாம் தவணை, ரெண்டாம் தவணை, மூன்றாம் தவணை அனைத்து பாடங்களும் பதியப்பட்டு பதியப்படும் பதியப்பட்டு கொண்டு இருக்குது. ஆகவே உங்களுக்கு வீட்டிலிருந்தே இவற்றை படித்து சிறு குறிப்புகள் எழுதும் முறை, எக்ஸாமில் என்னென்ன கேள்விகள் வரும் என்று ஒவ்வொரு பாடத்தோட கடைசிலையும் நான் சொல்லித்தரேன். அதன்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போனீங்கன்னா இஸ்லாத்தில் நிச்சயமாக இன்ஷா அல்லா டேர்ம் டெஸ்ட்களில் உங்களுக்கு நூறு புள்ளிகளையே பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிட்டும். அதையும் கூறிக்கொண்டு இன்றைய பாடத்தில் நாங்கள் பிரவேசிப்போம். அல் இஸ்லாம், இன்றைய பாடம் அல் இஸ்லாம் என்ற பாடம். இந்த பாடம் ஒரு உரையாடல் வடிவில் உங்களோட புத்தகத்தில் தரப்பட்டிருக்குது. நான் அந்த உரையாடல் வாசித்து கொண்டு உங்களுக்கு விளக்கத்தையும் தந்து கொண்டு போகிறேன். தேவையான இடங்களில் சிறு குறிப்புகள் எழுதுங்கன்னு சொன்னால் நான் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு சிறு குறிப்பு புத்தகம் ஒன்று வைத்துக்கொள்ளுங்க. அது ஒரு பெரிய புத்தகமாக எடுத்துக்கொள்ளுங்க. அது ஆறாம் ஆண்டுக்கு மட்டுமில்லை, ஏழாம் ஆண்டு, எட்டாம் ஆண்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று வரை இந்த இஸ்லாம் புத்தகத்தை பாவிங்க. அப்போ இஸ்லாத்துக்கென்ற வேறு வேறு புத்தகங்கள் வருடாந்தம் நீங்கள் எடுக்க தேவையில்லை. சிறு குறிப்புகள் ஏன்னா இஸ்லாம் பாடம் மாறாது. ஆறாம் ஆண்டுலேருந்து கூட கேள்விகள் ஓ லெவலில் எடுப்பாங்க. பத்தாம் ஆண்டு பதினோராம் ஆண்டு எக்ஸாம் பேப்பர்லேயும் ஆறாம் ஆண்டு கேள்விகள் வரும். ஆகவே இந்த பாட இந்த புத்தகத்தை வந்து நீங்கள் பதினொன்று வரை தொடர்ச்சியாக பாவீங்க. அப்போ உங்களுக்கு எக்ஸாமில் நல்ல மார்க்ஸை இன்ஷா அல்லாஹ் ஸ்கோர் பண்ணிக்கொள்ளலாம். ரைட்? சரி மாணவர்களே, பாருங்கள், இன்றைய உரையாடல் ஜிமாம் என்ற ஒரு பாய் வந்து சொல்கிறார், அஸ்ஸலாமு அலைக்கும் நிஹாத். இது ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு இடையில் நடைபெறுகின்ற ஒரு உரையாடல். அதுக்கு பதில் அளிக்கிறார். வ அலைக்கும் அஸ்ஸலாம் சிமாம். ரைட், நான் சொல்லி தந்திருக்கிறேன். சலாம் சொல்லும்போது முப்பது நன்மைகளையே பெற்றுக்கொள்ளுங்க. முழுமையான சலாத்தை சொல்கிறதால உங்களுக்கு முப்பது நன்மைகள் கிடைக்கிது. இப்படி சுருக்கமாக சொன்னால் உங்களுக்கு பத்து நன்மைகள் மாத்திரமே. ஆகவே அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு, உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று முழுமையாக அழகிய முறையில் அல்லாஹ் எங்களுக்கு கற்றுத்தாரான். அழகிய முறையில் சலாம் சொல்ல பழகுவோம். அப்போ சிமாம் கேட்குறார், நீங்கள் நேற்று பாடசாலைக்கு போனீங்களா, சென்றீங்களா? ரைட், நிஹாத் என்ன சொல்கிறார்? ஆம், நான் போனேன். நீங்கள் ஏன் பாடசாலைக்கு வரல? ஆ, ஜிமாம் வந்து அப்சன்ட் இல்லையா? அப்போ நிஹாத் அவரோட ஃப்ரெண்ட், பெஸ்ட் ஃப்ரெண்ட் சொல்கிறார், ஏன் நீங்கள் வரல பாடசாலைக்கு, நான் தான் போனேன் என்று அவர் பதிலளிக்கிறார். ரைட், அப்போ ஜிமாம் என்ன சொல்கிறார்? எனது மாமா சுகவீனமுற்று இருக்கிறார். எங்களோட மாமாக்கு சுகம் இல்லை, நான் நலம் விசாரிக்க வாப்பாவுடன் போயிருந்தேன். அது ஒரு நல்ல ஒரு பழக்கம் இல்லையா? நாங்கள் வந்து அயலவர்களாக இருக்கட்டும், எங்களோட சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், சுகவீனம் இல்லாமல் இருந்தால், நோயுற்று இருந்தால் நாங்கள் நோயாளிகளை போய் பார்க்கணும். அதுதான் இஸ்லாம் வரவேற்குது இல்லையா? ரைட், ஏன்னா நோயாளிகளை பார்க்க போகிறதுக்கும் இஸ்லாத்தில் நன்மைகள் இருக்குது. அவங்களோட சுகமாக விசாரிக்க நாங்கள் கட்டாயம் போகணும்.
அப்போ ஜிமாம்ட மாமா நோய நோயாளியாக இருக்கிறார். அந்த நோயாளியை பார்க்கறதுக்கு ஜிமாம் வந்து வாப்பாவோட போயிருக்கிறதால பாடசாலைக்கு வர கிடைச்சில்ல. அப்போ நிஹாத் சொல்கிறார், மாஷா அல்லா, நல்ல விடயம் தான். நாங்கள் நேற்று இஸ்லாம் பாடத்தில் அல் இஸ்லாம் என்ற தலைப்பில் பல விஷயங்களை கற்றுக்கொண்டோம். என்ன தலைப்பு படிச்சிருக்கிறாங்க? அல் இஸ்லாம் என்ற தலைப்பில் தான் பாடங்கள் படிக்கப்பட்டிருக்குது. இப்போ ஜிமாம் கேட்குறாரு, எனக்கும் அதை சொல்லித்தாங்க. ஏன்னு சொன்னால் நான் வரல இல்லையா, எனக்கு இப்போ நண்பர்களோட பாருங்கள், பாடசாலைக்கு வர இல்லாத நேரங்களில் நீங்கள் நண்பர்களோடு கதைக்கும் போது பாடசாலைக்கு வராத நாளில் நடைபெற்ற விடயங்களை நீங்கள் கதைத்து பார்க்கணும், விளக்கங்கள் கேட்கணும். அதுலேயும் விளக்கங்கள் கிடைக்கலாட்டி உங்களது ஆசிரியர்களை நாடணும் இல்லையா? நாடி போய் அந்த விடயங்களை தெளிவு பெற்றுக்கொள்ளணும். கடைசி நேரம் வரை, எக்ஸாம் நேரம் வரை நீங்கள் காத்து கொண்டிருக்கப்படாத டவுட்கள் கேட்குறதுக்கு சந்தேகங்கள் வந்தால் உடனுக்கு உடனுக்குடன் அவற்றை தெளிவு பெற்றுக்கொள்வது உங்களோட பொறுப்பாக இருக்கணும் இல்லையா? சரி, அதையும் கூறிக்கொண்டு நாங்கள் தொடர வாசிப்போம். சரி மாணவர்கள், நிஹாத் இப்போ அவருக்கு விளக்கம் கொடுக்குறார். இஸ்லாம் என்ற பதம் இது உங்களோட ஷார்ட் நோட்ஸில் இருக்கணும், சிறு குறிப்பில் எழுதி கொள்ளுங்கள். இஸ்லாம் என்ற பதத்துக்கு நிறைய கருத்துகள் இருக்குது. இந்த இஸ்லாம்ன்ற ஒரு அரபு சொல் இல்லையா, அதுக்கு என்ன கருத்து? எங்களோட சமயம் இஸ்லாம் இல்லையா? அப்போ என்ன கருத்துன்னு தெரிஞ்சிருக்கணும். இஸ்லாம் என்ற கருத்துகள், இஸ்லாம் என்ற சொல்லுக்கு கருத்து இருக்குது, நான்கு கருத்துகள் இருக்குது. அது கேள்வியாக வரும் எக்ஸாமில், ஞாபகம் வச்சுக்கோங்க. எங்களோட சமயம் நீங்கள் கேள்விக்கு அப்பாற்பட்டதாக தெரிஞ்சும் இருக்கணும், ரைட்? எங்களோட சமயம் இஸ்லாம் என்ற சொல்லுக்கு நான்கு கருத்து இருக்குது. சாந்தி, சமாதானம், கட்டுப்படுதல், அதே நேரம் சரணடைதல், ரைட்? கட்டுப்படுறோம், அல்லாஹ்வுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு தான் வாழ்கிறோம், சரணடைதல், இந்த மாதிரியான சொற் கருத்துகள் தான் இருக்குது. ஆகவே எங்களுக்கு அல்லாஹ்வினால் வழங்கப்பட்ட மார்க்கம் இஸ்லாம் இல்லையா? ஆகவே இஸ்லாம் என்ற சொல்லுக்கு நான்கு கருத்து இருக்குது. சாந்தி, சமாதானம், என்னென்ன கட்டுப்படுதலும் சரணடைதலும். இந்த நான்கும் மனனம் செய்து கொள்ளுங்க, பாடமாக்கி கொள்ளணும், ரைட்? இந்த இஸ்லாம் மார்க்கம் தான் எங்களோட இறுதி மார்க்கம், அல்லாஹ்வினால் எங்களுக்கு தரப்பட்ட இறுதியும் உறுதியுமான ஒரு மார்க்கம், ரைட்? மறுமை நாள் வரும் வரையும் இந்த மார்க்கம் அப்படியே இருந்து கொண்டே போகும். முஹ்மீன்களும் நாங்கள் சொல்லி தந்துட்டேன், முஹ்மீன்ன்ற பதம் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்டா, அல்லாவை வழிபட்டு ஆறு அடிப்படை அம்சங்களையும் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம்டா, ஈமான் கொள்கிறோம்டா, ரைட்? நாங்கள் வந்து ஒரு முஹ்மீன். ஆமந்து பில்லான்ற தொடரில் இருக்கிற ஆறு விடயங்களையும் முழுமையாக நம்பி விசுவாசம் கொள்கிறவர் தான் முஹ்மீன் நாங்கள் சொல்லிக்கிறோம். அவர் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் நாங்கள் சொல்கிறது முஹ்மீன்கள், ரைட்? அதில் இன்னும் விடயம் ஒன்று இருக்குது. இன்னொரு விடயம் அதில் அர்கான்கள். அர்கான்கள்ன்றது இஸ்லாமிய தூண்கள்னு சொல்லுவோம். அது ஐந்து தான் இருக்குது, அது குழம்பிக்கிறது இல்லை. ஈமானுடைய விடயங்கள் ஆறு இருக்குது, ரைட்? அது என்னென்ன? அல்லாஹ்வை நம்புறது, மலக்குகளை நம்புறது, அடுத்தது வேதங்களை நம்புறது. Very good. நான்காவது ரசூல்மார்களை நபிமார்களை நம்பிக்கை கொள்வது, ஐந்தாவது மறுமை நாள், ஆறாவது கலா கதிர். இதை நம்பிக்கை கொள்வது தான் ஈமான் என்ற வடிவம். இஸ்லாத்தில் இருக்கிற அர்கான்கள் எவை? எத்தனை அர்கான்கள் இருக்குது? அர்கான்கள்ன்றது என்னதுண்டா, இஸ்லாமிய தூண்கள் ஐந்து தான் இருக்குது. அதை பற்றி விளக்கம் இந்த பாடத்தில் தரப்போகிறேன். அப்போ இஸ்லாமிய அர்கான்கள் என்னது? ஐந்து. எத்தனை? ஐந்து இருக்குது. அது என்னென்னன்றதை நாங்கள் படிப்போம். பாருங்க, மஹ சிமாம் கேட்குறார். அடுத்தது அர்கான் என்றால் என்ன? அர்கான் என்றால் என்ன? ரைட், நிஹாத் என்ன சொல்கிறார்? அர்கான் என்றா நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவும் சிறு குறிப்பில் எழுதுங்க மாணவர்களே. இஸ்லாமிய தூண்கள், இஸ்லாத்தின் தூண்கள், இஸ்லாம் மார்க்கத்தில் தூண்கள்னு சொல்லப்படுது. இந்த நாங்கள் பாருங்கள், வீட்டையும் தூண்களில் தான் எழுப்புறோம் இல்லையா? ஒரு வீடு கட்டுறதுக்கு அடிப்படையாக இருக்கிறது தூண்கள், ஃபவுண்டேஷனுக்கு மேலே தூண்கள் எழுப்புவோம். அதே மாதிரி தான் இஸ்லாம்ன்ற மார்க்கமும் இந்த தூண்களால் எழுப்பப்பட்டிருக்குது. அதாவது வந்து அந்த அளவு உறுதியானதாக நாங்கள் இதை பின்பற்றணும். இந்த தூண்கள் ஐந்து மென் என்னண்டா எழுதி வைத்துக்கொள்ளுங்க. முதலாவது ஷஹாதா, ரெண்டாவது சலாத், மூன்றாவது ஜக்காத், நான்காவது சவும், அடுத்தது ஹஜ். ரைட்? இப்போ இந்த ஐந்துலேயும் விளக்கம் தரப்போகிறேன். ரைட்? அப்போ நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னென்ன எழுதுவீங்க? இஸ்லாம்ன்ற பதத்தோட கருத்துகள் நான்கு சொல்லி தந்துட்டேன். சிறு குறிப்பில் இவ்வளோ தான் எழுதியிருக்கணும். அடுத்தது வந்து சிறு குறிப்பில் எழுத போகிறீங்க இஸ்லாத்தின் அர்கான்கள், இஸ்லாமிய தூண்கள் என்று ப்ராக்கெட்டுள்ளுக்கு போட்டுக்கொள்ளணுமா? ரைட்? அதில் ஐந்து எழுதுவீங்க. ஷஹாதா, சலாத், ஜகாத், சௌமு, ஹஜ். ரைட்? இந்த ஐந்தையும் எழுதி வைத்துக் கொள்ளுங்க. இவை தான் ஐந்து கடமைகள். இஸ்லாத்தில் இருக்கிற ஐந்து தூண்கள் என்ன, ஐந்து அர்கான்கள் என்ன, ஐந்து கடமைகள் என்ன, இப்படி கேள்விகள் வரலாம். அப்போ நீங்கள் எல்லாம் எழுதி வைத்துக் கொள்ளணும். இஸ்லாமிய தூண்கள் ஒரு கோடு ஸ்லாஷ் ஒன்று போட்டு இஸ்லாமிய அர்கான்கள், அல்லது கேள்வி வரையிலும் ஐந்து கடமைகள், இஸ்லாமிய ஐந்து கடமைகளும் எவை? ரைட்? இது ஐந்தையும் நீங்கள் ஆர்டராக ஞாபகம் வச்சுக்கணும். ஆர்டர் மாறல, ஒழுங்கு குழப்பம் அடையலை, ஐந்தும் ஆர்டராக ஒரு முறையில் நீங்கள் பாடமாக்கணும். சரியா? முதலாவது விஷயம் ஷஹாதா. ஷஹாதா என்றால் என்னன்னு ஜிமாம் கேட்குறார். ரைட், நான் ஷஹாதான்றதை விளங்கப்படுத்த போகிறேன். ஷஹாதாண்டா பாருங்க மாணவர்களே, ஷஹாதான்றது வந்து நாங்கள் களிமா, எங்களோட களிமாவை தான் நாங்கள் சொல்லுவோம் ஷஹாதா என்று. ஓகே, களிமா மொழிதல் உங்களுக்கு தெரியுமா இல்லையா? முதலாவது நாங்கள் சொல்கிறோம், எப்படி ஒரு இஸ்லாத்துக்கு வாரவர் முதலாவது முன்மொழிய வேண்டியது இந்த ஷஹாதாவை. ஷஹாதான்றது வந்து களிமா எங்களோட. ரைட்? களிமான்றது என்ன? லா இலாஹ இல்லல்லா முஹம்மதர் ரசூலுல்லா, லா இலாஹ இல்லல்லா முஹம்மதர் ரசூலுல்லா, வணக்கத்துக்குரியவன். அதோட மீனிங் என்ன உங்களுக்கு தெரியும். முதலாம் கலிமா தைபா, ரைட். இதை மொழிந்து கொண்டு தான் நாங்கள் இஸ்லாத்துள்ளுக்கு வருவோம். உட்பிரவேசிக்கணும்னா ஒரு ஆள் இஸ்லாத்துக்கு வரணும்டா, இஸ்லாத்தில் இருக்கிறவரும் ஒரு முஹ்மீனண்டா இந்த ஐந்து கலிமாக்களும் மனனம் இருக்கணும். அதில் உட்கருத்துகள் தெரிஞ்சிருக்கணும், ரைட். ஐந்து கலிமாவுமே சரளமாக மனனமாக இருக்கணும். நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை, முதல் ரெண்டு கலிமாவை மூன்றாம் கலிமா எல்லாம் சொல்லுவாங்க, நான்காவது ஐந்தாம் கலிமா மறந்துருக்கும். அப்படி இயலாது. எங்களோட ஈமான் உறுதியாக இருக்கணும்னா முதல் ஐந்து கலிமாக்களும் நல்ல அழகிய முறையில் சரளமாக மனனம் இருக்கணும். எந்த காலமும் மனனமாக இருக்கணும். ஏன்னா எங்களோட முதலாவது கடமை, முதலாவது இஸ்லாமிய தூணே இந்த ஐந்து கலிமாக்களும் தான். ஆகலம் மெயினானது முதலாவது கலிமா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவண்ட இறுதி தூதர் என்று சாட்சி பகர்கின்றேன் என்றதுதான் இந்த ஷஹாதாட கலிமா, இந்த மீ இந்த தைபா கலிமா, முதலாம் கலிமா தைபாட மீனிங். இது தெரிஞ்சிருக்கணும், இதை மனதில் உறுதியாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் எங்களோட இறைவன் அல்லாஹ் அதில் சொல்கிறது எங்களோட இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் நாங்கள் பின்பற்றுறோம் என்றது சொல்கிறது தான் முதலாவது விடயம். அப்போ ஷஹாதாண்டா என்ன உட்கருத்து? கலிமா, ரைட். அடுத்தது பார்ப்போம் நாங்கள் ரெண்டாவது விடயத்தில் வந்து அப்போ இமாம் கேட்குறாரு இல்லையா, ஏனைய கடமைகள் பற்றியும் சொல்லுங்களே, ரைட். சலாத், ரெண்டாவது விட சலாத். சலாத்துன்னா என்ன உட்கருத்து? தொழுகை. எழுதிக்கொள்ளுங்க, சலாத்துன்னா தொழுகை. நாங்கள் ஐந்து வேலைகளையும் கட்டாயம் நிறைவேற்றணும்னு அல்லாஹ்வால் சொல்லப்பட்டிருக்குது இல்லையா. ஐ வேலை எங்களுக்கு ஃபர்லு ஐன், முக்கியமாக நடக்க வேண்டிய ஒரு விடயம். அது வந்து நாயகத்திட என்னது உயிர் பிரியக்கூடிய தருவாயில் கூட அவர்கள் தொழுகையை கடைப்பிடித்திருக்கிறாங்க. எந்த ஒரு வயது பருவத்திலையும் ஏழு வயதில் தொடக்கம் நாங்கள் தொழ தொடங்கினோம்டா முதிர்ச்சி எங்களோட மரணம் வரையும் நாங்கள் தொழுகையை செய்யணும். தொழுகை நின்று தொலையலாம், நின்று தொலை கடினமானவர்களுக்கு உட்கார்ந்து தொலையலாம், உட்கார்ந்து தொலையும் கஷ்டமான வயதானவங்களுக்கு நோயாளிகளுக்கு படுக்கையில் கூட சைகையில் சரி தொழணுமென்று அல்லாஹ் விதைச்சிருக்கிறான், ரைட். அப்போ தொழுகை என்றது அந்த அளவு முக்கியம். தொழுகையில் வந்து நாங்கள் குறைபாடுகள் விடலாம். உரிய நேரத்தில் அதான் சொன்ன உடனே நாங்கள் மற்றைய விடயங்கள் எல்லாம் நிறுத்திவிட்டு தொழுகைக்கு முக்கிய ஒரு இடத்தை கொடுக்கணும். ஏன்னா அல்லாஹ்வை வழிபட தான் நாங்கள் மனிதர்கள் படைக்கப்பட்டிருக்கிறோம். முதல் பாடத்தில் நான் சொன்னேன், மலக்குகள், ஜின்கள், மனிதர்கள் அல்லாஹையே படைச்சிருக்கிறான்டா அல்லாஹ்வை வழிபடணும். முதன்மையான விஷயம் உலகத்துக்கு நாங்கள் படைக்கப்பட்டதுலேருந்து அதைத்தான் செய்திருக்கணும். ரைட்? அப்போ அல்லாஹ்வை கடமைப்பாடுடன் ஒழுங்கான முறையில் வேக வேகமாக தொழுகிறதில்லை, இறை அச்சத்தோட தக்வாவோட இறை பேணுதலோட அழகிய முறையில் எல்லா ஓதல்களும் ஓதி நின்ற நிலையில் ஒவ்வொரு நிலைகளுக்கான துவாக்களையும் ஓதி துவாக்கள் கேட்டு அழகிய முறையில் தொழணும். ஒழுங்காக தொழலாட்டி என்ன நடக்கும்? அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் பக்குவம் இல்லாமல் ஒழுங்காக வேகமாக தொழுது கொண்டு போனீங்கன்னா அந்த தொழுகையை நான் என்ன செய்வேன், சுருட்டி உங்களோட முகத்திலேயே அடிச்சு விட்ருவேன். ரைட்? ஆகவே தொழுகை என்றது பேணுதலாக தக்வாவோட அழகிய முறையில் ஓதி நாங்கள் நேரம் எடுத்து தொழணும். சிலர்ட தொழுகை ஒழுங்கில்லை. அப்போ நீங்கள் தொழுகையை நீங்கள் ஒழுங்கான முறையில் தொழுறீங்களா, இதுவரை தொழுதது நீங்கள் சரியான்றது நீங்கள் மனசு தொட்டு தேடி பாருங்கள். நீங்கள் இதுவரை பிழை செய்திருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை மன்னிக்கட்டு, நீங்கள் அல்லாவிடம் பாவத்தை மன்னிப்பு கேட்டு ஒழுங்கான முறையில் இனிமேல் தொழ பழகிக்கொள்ளணும். நேரம் எடுத்து அழகிய ஓ முறையில் ஓதல்களோட தஜ்வீத் முறையாக பேணுதலாக தொழுங்க. அந்த தொழுகை உங்களுக்கு மறுமையில் உங்களுக்கு சுவனம் நோக்கிய பயணத்துக்கு உதவும். இல்லாட்டி நீங்கள் வேகமாக தொழுதிங்கன்னா, ஏனோ தானோண்டு தொழுதிங்கண்டா வாழ்க்கையில் அது உங்களுக்கு பயனளிக்காது. ரைட் ரைட் சரி, அதையும் கூறிக்கொண்டு சலாத்துண்டா அப்போ உங்களுக்கு தெரியும், ஐவேளை தொழுகை இல்லையா, அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம் சலாத். அதோடு தொடர்ந்து பாருங்கள், அதுக்கு பிறகு வார கடமை வந்து ஜக்காத். ஜக்காத் கடமை எப்படின்னா, வசதி உள்ளவங்க அவங்களோட செல்வத்தில் இருந்து ஒரு பகுதியை எட்டு கூட்டத்தினருக்கு வழங்குவாங்க. எல்லாருக்கும் கொடுக்குற ஜக்காத்தெல்லாம் நிறைய பேருக்கு வர கன்ஃபியூஷன் குழப்பம்தான் இது. ஜக்காத் வேறு, சதக்கா வேறு, வித்தியாசங்கள் படிப்பீங்க பெரிய வகுப்புகளில். ஆனால் அடிப்படையை தெரிஞ்சுக்கொள்ளுங்க. ஜக்காத்துன்றது நாங்கள் உழைக்கிறோமே செல்வம் இருக்குது இல்லையா, நல்ல செல்வம் உழைக்கிறவங்க கட்டாயம் ஐந்து விடயங்கள் இருக்குது. ஐந்து குறிப்பிட்ட விடயங்கள்ல இருந்து ஒரு பகுதியை சாரி எட்டு கூட்டத்தினருக்கு வழங்குறாங்க. குறிப்பிட்ட எட்டு கூட்டத்தினருக்கு மட்டும்தான் வழங்கலும். கண்ட கண்ட எல்லாருக்கும் கொடுக்கலுமா? இல்லை, எட்டு கூட்டத்தினர் அல்லாஹ் வகுத்து தந்திருக்கிறான். அழகான ஒரு சிஸ்டமில் அதை இயங்கி கொண்டு போகணும். நாங்கள் உழைக்கிற செல்வத்திலேருந்து ஒரு பகுதியை அவசியமாக வேண்டி இருக்கிறவங்க, வசதி குறைஞ்சவங்க, இப்படி நிறைய இருக்கிறாங்க. ரைட்? பக்கீர், மிஸ்கின், அர்ரிகாப், இப்படி நிறைய இருக்கிறாங்க. நீங்கள் இதை பெரிய கிளாஸ் எல்லாம் படிப்பீங்க. ரைட்? ஜக்காத்தான் நாங்கள் அந்த எங்களோட செல்வத்துலேருந்து ஒரு பகுதியை இயலாதவங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். வசதி குறைந்தவங்களுக்கு எல்லாம் குடன் கடன் கட்ட இருக்கிறவங்களுக்கு, இஸ்லாத்துக்கு புதிதாக தழுவினவங்களுக்கு, வசதியே இல்லாதவங்களுக்கு, பக்கீர் மிஸ்கின் நிலப்பாடுகள் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் எட்டு கூட்டம் அல்லாஹ் சொல்லிக்கிறான், அவங்களுக்கு கொடுங்க. ரைட்? அதுக்கு தான் நாங்கள் என்னன்னு சொல்கிறோம் ஜக்காத். சதக்கான்றது வந்து நாங்கள் வேண்டிய நேரத்தில் வேண்டிய ஆட்களுக்கு உதவி செய்கிறது. சதக்கான்றது நாங்கள் சொல்கிறோம் ஒரு சிரிப்பு கூட இன்னொரு ஆளை கண்டு மலர்ச்சியாக சலாம் சொல்லி அவங்களோட மகிழ்ச்சியாக கதைச்சிட்டு வாரோம்டாலும் கூட எங்களுக்கு இஸ்லாத்தில் அதுக்கு நன்மைக்கு தான் அது ஜக்காத். ரைட்? ஏலாதவங்களுக்கு நாங்கள் ஏதாலும் உணவு உண்டு இல்லாட்டி உடை, எங்கள்கிட்ட இருக்கிற கூடுதலாக இருக்கிற உடைகளை நாங்கள் வழங்குறோம், இதுகம் ஜக்காத். இவற்றுக்கு நன்மை இருக்குது. நாங்கள் சேமித்து சேமித்து வைக்காமல் அதெல்லாம் கொடுக்குறோம். சமூகத்தில் இல்லாதவங்க எல்லாருக்கும் கொடுக்குறோம்டா, அது எல்லாத்துக்குமே அல்லாஹ் சொல்கிறான், இங்கே கொடுங்க, நான் குறைக்கவே மாட்டேன், உங்களோட வாழ்க்கையில் குறைவு ஏற்படவே மாட்டுச்சு, இருக்கிறதெல்லாம் தாராளம் மற்றவர்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி அடைங்க. அப்போ உங்களோட செல்வம் பெருகிக்கொண்டே போகும், கொடுக்க கொடுக்க தான் உங்களோட செல்வத்தை நான் பெருக்குவேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதுதான் ஜக்காத்துக்கும் சதக்காக்கும் இருக்கிற சின்ன டிஃப்ரெண்ட். ரைட் ரைட் ஜக்காத் சதக்காவை பற்றியும் நீங்கள் விரிவாக பெரிய கிளாஸில் படிப்பீங்க. ரைட்? அதுதான் மூன்றாவது கடமை. அடுத்தது என்ன கடமை? சௌம். அதுக்கு நாங்கள் சொல்லுவோம் சௌம்ண்டா என்னன்னா நோன்பு. ரைட்? சௌம்ன்றது தெரியணும். சௌம்ன்றது நோன்பு. இது ரமலான் காலங்களில், ரமலான் மாதத்தில் நாங்கள் நோட்கிற நோன்பு இல்லையா? ரமலான் மாதத்தில் முப்பது அல்லது இருபத்தொம்பது நோன்பு நோட்போம். அந்த நோன்புக்கு தான் நாங்கள் சொல்கிறோம் சௌம். ரைட்? அந்த நோன்பு வந்து கட்டாயமாக்கப்பட்ட எங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை. ரைட்? ஒரு சிலருக்கு வந்து அதில் விதி விலக்குகள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பெரு பெருசாகி படிப்பீங்க. ரைட்? நோயாளிகள், கடும் நோயாளிகள், இல்லாட்டி பிரயாணிகள், மாதவிடாயில் இருக்கிறவங்களுக்கு, இதுகள் எல்லா இவங்கள் எல்லாருக்கும் நோன்பு நோக்கணும்னு கட்டாயம் இல்லை. ஆனால் ஏனையோர் அனைத்து முஸ்லீம்களுக்கும் நோன்பு ரமலான் மாதத்தின் நோன்பு கட்டாயம் ஃபர்லு கடமை. ரைட்? அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம் சௌமன். ஐந்தாவது கடமை ஹஜ். ரைட்? ஐந்தாவது கடமை ஹஜ்ஜுன்றதும் வசதி வாய்ப்பு உள்ளவங்க மட்டும்தான். இது எல்லாருமே செய்யணுமென்று இல்லை. வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா, எங்கள்கிட்ட செல்வம் பணம் இருந்துச்சுன்னா என்ன செய்யலாம்? முன் புனித மக்காக்கு போயிட்டு அல்லாஹ்ட வீடுன்னு விசாலமாக விவரிக்கப்படுகின்ற கஹ்பத்துல்லாவை நாங்கள் என்ன செய்வோம்? போயிட்டு தவாப் செஞ்சு அதை தரிசிச்சுட்டு வாரதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம் ஹஜ்ஜுன்னு. எல்லாருக்கும் மீது கடமையா? இல்லை, வசதி உள்ளவர்களுக்கு மாத்திரம் தான் கடமை. இந்த விடயங்கள் ஐந்தும் தான் இஸ்லாத்தோட அர்கான்கள், தூண்கள். அப்போ தெரிஞ்சிருக்கணும். நான் மேலதிகமாக நிறைய விடயங்கள் சொல்லி தந்திருக்கிறேன். நீங்கள் மேலதிக வகுப்புகள் ஏழாம் ஆண்டு எட்டாம் ஆண்டு இப்படி பெரிய வகுப்புகளுக்கு போகும்போது நீங்கள் இதை விரிவாக படிப்பீங்க. ரைட்? இதை தவிர்த்து நிஹாத் சொல்கிறார் கடைசி விடயம், இஸ்லாத்துக்கு இன்னும் சில சிறப்பம்சங்கள் இருக்குது, நிறைய சிறப்புகள் இருக்குது இஸ்லாத்தில். அதுதானே இந்த மார்க்கம் மிகவும் ஒரு புனிதமான ஒரு மார்க்கம் இல்லையா? அப்போ என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இஸ்லாத்திற்கு இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கொள்வோம். ரைட் ரைட் ஜிமாம் சொல்கிறார், அவற்றையும் கூற முடியுமான்னு. அப்போ நிஹாத் சொல்கிறது பார்ப்போம். இஸ்லாம் அல்லாஹ் அருளிய இறுதி மார்க்கம். ரைட், அது ஒரு இயற்கையான ஒரு மார்க்கம். பாருங்க மாணவர்களே, உலகத்தில் பெரிய நிறைய அளவில் மார்க்கங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டதாக சமயங்கள் இருக்குதாம். அதுலேயும் இஸ்லாமிய மார்க்கம் வந்து மிகவும் புனிதமாக எங்களுக்கு விதிக்கப்படுகின்ற ஒரு ஒழுங்குமுறையிலான ஒரு மார்க்கம். பாருங்க, அதை வந்து விரிவாக நாங்கள் பார்த்தோம்னா அதில் வந்து உண்மை, நேர்மை, நீதி, நியாயம், சகிப்புத்தன்மை, சகவாழ்வு, இது எல்லா சாப்டரை பற்றியும் நல்லா விரிவாக விளங்கப்படுத்திக்கிறான். அல் குர்ஆனில் நபி அவங்கள வாழ்ந்து காட்டி, நபி அவர்களையும் அவர்களோட தோழர்களையும் அந்த காலத்திலே வாழ்ந்து காட்டி அவங்கள முன்மாதிரி எங்களுக்கு பின்பற்ற சொல்லிக்கிறான். அல்லாஹ் அழகிய முறையில் அதை வந்து ஸ்ட்ரக்சர் பண்ணிக்கிறான், திட்டமிட்டு இருக்கிறான். இப்படித்தான் தொழணும், இப்படித்தான் சாப்பிடணும், இப்படித்தான் காலையில் எழும்பினோன்னு இந்த இந்த துவாக்கள் சொல்லுங்க, இப்படி குளிக்கணும், குளிப்பு முறைகள் இப்படி, மலசல கூடம் போகிறதுலேருந்து பள்ளி வாயில தரிசிக்கிறதுலேருந்து பாடசாலை, பொது இடங்கள், இது எல்லா டாப்பிக்கும் அழகிய முறையில் அல்லாஹ் எல்லா இடத்துலையும் சொல்லி காட்டுறான். அப்போ ஏதாலும் ஒரு சாப்டர் எங்களோட வாழ்க்கையில் விளங்கப்படுத்தப்படாமல் இருக்குதா? இல்லை. இஸ்லாமிய மார்க்கம் ஒரு பூரணமான மார்க்கம். ரைட், அப்போ அதை வந்து அழகிய முறையில் பின்பற்றல, எந்த காலத்துலேயும் எல்லா மக்களுக்கும் பின்பற்றக்கூடிய ஒரு மார்க்கம் இல்லையா? அப்போ அதை வந்து பின்பற்றுவதால் எங்களோட நற்குணங்கள், நல்ல பண்புகள் மேலோங்குது இல்லையா? எந்த ஒரு இடத்துலையும் தீய விடயங்களை செய்யுங்கன்னு எங்கேயாலும் இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குதா? நிச்சயமாக இல்லை. எல்லா விடயம் மனிதன் பிறந்ததுலேருந்து இறப்பு வரங்காட்டியும் இறந்ததுக்கும் பிறகு என்ன நடக்கும் என்ற விடயமும் விளக்கப்பட்டிருக்குது. அப்போ ஒவ்வொரு விடயமும் மனிதன் வாழ்க்கையில் ஒவ்வொரு கட்டங்கள்லையும் எப்படி தீர் தீர்மானங்கள் எடுக்கணும், எப்படி வாழ்க்கை அமைத்து கொள்ளணும், ஒவ்வொரு விடயமும் இஸ்லாமிய வாழ்க்கை முறையில் அழகிய முறையில் விவரிக்கப்பட்டிருக்குது. அதுக்கு வந்து அத்தாட்சியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அவர்களோட குடும்பத்தவர்கள், அவரோட மனைவிமார், அவங்களோட சொந்த பந்தங்கள், அவரோட இருந்த தோழர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்றதையும் எங்களுக்கு வரலாறுகளை விளங்கி கொள்ளலும். அதைப்படி பின்பற்றி வர நாங்கள் எங்களோட நற்குணங்களை வளர்த்து கொள்ளலும். ரைட், இஸ்லாமிய வாழ்க்கை முறைமையை பற்றி பேசுகிறேன்டா நிறைய ஏராளம் பேசிக்கொண்டு போகலாம். ஆகவே நீங்கள் இந்த வரலாற்று புத்தகங்களை எடுத்து வாசிக்கணும் மாணவர்களே. புக் ஷாப்களில் நிறைய நபிமார்களோட, சஹாபாக்களோட, அவரோட குடும்பத்தவர்கள் அனைவருடையும் வரலாற்று பின்னணிகள், அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, அவங்களோட வாழ்க்கையில் என்னென்ன சவால்கள் வந்துச்சு, எப்படி அதுக்கு முகம் கொடுத்தாங்க, என்னென்ன தீர்மானங்களை எப்படி எடுத்தாங்க, இதெல்லாம் உங்களுக்கு வாசிக்கலும். ஹதீஸ் கிரகந்தங்கள் இருக்குது, ரைட்? அசிஹாஹு சித்தான்ற ஆறு கிரகந்தங்கள், இவற்றையெல்லாம் வாசிக்கணும். வாசித்து தெளிவு பெற்றால் எங்களோட இஸ்லாத்திற்கு மீன்று மீதான சிறப்பான தெளிவு எங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. அதனால் எங்களோட நற்குணங்கள், நல்ல செயல்பாடுகள் மேலோங்கும். ஏன்னு சொன்னால் நாங்கள் இதெல்லாம் யாருக்கு பயந்து செய்கிறோம்? அல்லாஹ்வுக்காக வேண்டியே செய்கிறோம். மறுமையில் எங்களுக்கு விசாரணைகள் இருக்குதுன்ற நம்பிக்கையோடு எங்களோட வாழ்க்கையை நாங்கள் அதன்படி அமைத்து கொள்கிறோம். இதெல்லாம் இஸ்லாத்தின் சிறப்பம்சங்கள், ரைட்? அப்போ உங்களுக்கு கேள்வி வரலாம், இஸ்லாம் என்ற மார்க்கத்தில் சிறப்பம்சங்கள் எவை? இந்த பந்தியில் இருக்கிறத சுருக்கி ஸ்டார் மார்க் போட்டு எழுதிக்கொள்ளும், ரைட்? அதை ஞாபகம் வைத்துக்கொள்ளணும். இவற்றையே தான் எக்ஸாமில் நீங்கள் எழுதிட்டு வரணும், ரைட்? வேறு வேறு தேவையில்லாத பொதுவான விடயங்கள் எல்லாம் எழுத போகிறது இல்லை. இந்த விடயங்களை நீங்கள் எழுதினீங்கன்னாலே உங்களுக்கு ஃபுல் மார்க்ஸ் கிடைக்கும். ஜிவாம் கேட்குறார், இஸ்லாமிய வாழ்க்கை முறை இதை பின்பற்றுறதால எங்களுக்கு என்ன கிடைக்கிது, என்ன எதிர்பார்க்கலும் கேட்குறார். நிஹாத் சொல்கிறார், உலக வாழ்க்கையில் கட்டாயம் எங்களோட வாழ்க்கை நிம்மதியாக போகும். நிம்மதியும் மறுமை வாழ்க்கையில் அல்லாஹ்வின் மறுமை வாழ்க்கையில் சுவனத்துக்கும் போகலாம். நாங்கள் ஒழுங்கான முறையில் இஸ்லாத்தை பின்பற்றோம்டா உலக வாழ்க்கையில் எங்களுக்கு நிம்மதியான வாழ்க்கை இருக்கும், அல்லாஹ்ட திருப்தி கிடைச்சிருக்கும். அதே நேரம் மறுமையிலே கூட அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான். இம்மையில் இந்த உலகத்தில் நீங்கள் சரியாக வாழ்ந்தீங்க, அதுக்காக உங்களுக்கு ப்ரைஸாக மறுமையில் அல்லாஹ் வந்து சுவன வாழ்க்கையை தாரதுக்கு காத்து கொண்டு இருக்கிறான். ஆகவே இஸ்லாமிய வாழ்க்கையை நாங்கள் கட்டாயம் பின்பற்றணும். அதை மாறு செய்து வேறு வழிகளில், பிழையான வழிகளில் ஷைத்தான் ஊசலாட்டங்கள் கொண்டு வருவான். அந்த நேரங்களில் கூட நாங்கள் சரியான முறையில் இஸ்லாமிய வாழ்க்கையை பின்பற்றணும். வழி தவறு சென்று விட்டோம்னா இதெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது, அல்லாஹ்ட திருப்தியும் கிடைக்காது. உலக வாழ்க்கையில் அல்லாஹ் நிம்மதியை பறிச்சிருவான், நோய் நொடிகள் கஷ்டங்கள் இப்படி தர தொடங்கிடுவான். அதே மாதிரி மறுமையில் கூட நாங்கள் சைத்தானிய முறையில் வழி பின்பற்றல்களை பின்பற்றிருந்தோம்னா நரகத்துக்கு போக வேண்டிய சந்தர்ப்பங்கள் கூட ஏற்படலாம். அல்லாஹ் எங்களை பாதுகாக்கணும். உலக வாழ்க்கையில் இஸ்லாமிய வாழ்க்கை முறையை நாங்கள் பின்பற்றி இருக்கணும். அதெல்லாம் விளங்கப்படுத்தின பிறகு சிமாம் சொல்கிறார், நல்ல விடயங்கள் பலவற்றை நீங்கள் சொல்லி தந்தீங்க, ஜஸாக்கல்லா ஹைரா என்று சொல்கிறார். நிஹாத் வந்து நாம் வாழ்வில் இதெல்லாம் பின்பற்றி கொள்வோம் இன்ஷா அல்லா என்று பதிலளிக்கிறார். அதோடு இந்த பாடம் முடிவு பெறுது. நாங்கள் நல்ல விஷயங்கள் சொல்லித்தர ஆளுக்கு நாங்கள் ஜஸாக்கல்லா ஹைருன்னு வாழ்த்தணும். அதே மாதிரி நாங்கள் அதுக்கு பாரக்கல்லா என்ற பதிலோடு தான் அதை முடிக்கணும். சரி, இந்த விஷயங்கள் நிறைய விடயங்கள் படித்தோம். அல் இஸ்லாமண்டா என்ன, இஸ்லாத்துக்கு கருத்துகள் சொல்லி தந்தேன், அதெல்லாம் சிறு குறிப்பில் இருக்கணும்.
இஸ்லாமிய அர்கான்கள் ஐந்து தூண்கள் அல்லது கடமைகள்னு கேள்வி வரையிலும் ஐந்தை பற்றி விளக்கமும் கொடுக்க தெரியணும். ரைட், அது கேள்வியாக வரலாம். ஏன் இஸ்லாமிய வாழ்க்கை முறையோடு நாங்கள் பின்பற்றணும் அதையும் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இஸ்லாத்திற்குன்னு இருக்கிற சிறப்பம்சங்கள் நான் சொல்லி தந்தேன். அதெல்லாம் சிறு குறிப்புகளில் எடுத்துக்கொள்ளுங்க. அப்போ சிறு குறிப்பில் எழுத வேண்டிய விடயங்களை நான் சம்மரைஸாக கடைசியாக சொல்லி தந்துட்டேன். ரைட், இதெல்லாம் சிறு குறிப்பில் நீங்கள் எழுதிருந்தீங்கன்னா இந்த பாடத்தை திரும்ப திரும்ப வாசித்து கொண்டெல்லாம் இருக்க தேவையில்ல. உங்களோட சிறு குறிப்பை நீங்கள் படிச்சுட்டு எக்ஸாமுக்கு போனீங்கன்றாலே அதிலிருந்து தான் கட்டாயம் கேள்வி வரும். ரைட், இதையும் கூறிக்கொண்டு சரி நாங்கள் பயிற்சியை பார்ப்போம். மாணவர்களே, பயிற்சிகள் பாருங்கள். சரி என்றால் சரி என்று எழுதட்டாம், பிழைன்னா பிழை என்று எழுதட்டாம். இதில் விடுற பிழை வந்து மாணவர்களே நீங்கள் குறியீடு போடணுமா இல்லை எழுத்தில் எழுதணுமான்னு எக்ஸாம் பேப்பரில் நல்லா வாசித்து கொள்ளுங்க. ரைட், சில நேரம் குறியீடு போட சொல்லுவாங்க. அந்த நேரம் நீங்கள் குறியீடுகளை தான் போடணும். ரைட், சரின்னா டிக் கொண்டு, பிள்ளைன்னா க்ராஸ் உண்டு. ரைட், ஆனால் நிறைய பேர் வந்து அதை வாசிக்காமல் சரி பிள்ளைன்னு எழுத்தால் எழுதி வச்சுருப்பீங்க. அதுவும் வந்து இப்போ கேள்வியை வாசிக்கல அவதானிக்கலைன்னா உங்களுக்கு மார்க்ஸ் குறைக்கலாம். ஆகவே குறியீடு தரப்பட்டிருந்தால் குறியீடால் காட்டுங்க. சரி பிள்ளைன்ற எழுத்தால் எழுதுகன்னு வந்துச்சுன்னா நீங்கள் சரிண்டா சரி, பிள்ளைண்டா பிள்ளைன்ற எழுத்தால் எழுதப்பட்டிருக்கணும். ரைட், அதையும் கூறிக்கொள்கிறேன். ரைட், முதலாவது கேள்வியை பாருங்கள். இஸ்லாம் என்ற அரபு சொல்லின் கருத்து கட்டுப்படுதல் சரணடைதல் ஆகும். ஆமாணவர்களே, உங்களுக்கு தெரியும் இஸ்லாம் என்ற சொல்லுக்கு நான்கு கருத்துகள் சொல்லித்தந்தேன். சாந்தி, சமாதானம், கட்டுப்படுதல், சரணடைதல். ஆகவே இதில் தந்திருக்கிற வாக்கியம் சரி, சரின்னு எழுதணும், சரின்னு எழுதணுமா, குறி போடுறது இல்லை. ரெண்டாவது கேள்விக்கு போவோம். அர்ஹானுல் இஸ்லாம் என்பது இஸ்லாத்தின் அடிப்படைகளை குறிக்கும். ரைட், இஸ்லாத்தின் அடிப்படைகள், அதுவும் சரியா இல்லையா? அர்கானுல் இஸ்லாம் தான் இஸ்லாத்தின் அடிப்படைகள் அல்லது இஸ்லாத்தின் தூண்கள், இஸ்லாத்தின் கடமைகள் ஐந்து. ரைட், இப்படி கேள்விகள் வரலாம். அதுவும் சரி. இஸ்லாம் ஐந்து தூண்கள் மீது நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. சரி, என்னது ஐந்து தூண்கள் நான் சொல்லி தந்தேன். முதலாவது ஷஹாதா, அடுத்தது சலாத், அடுத்தது ஜகாத், அடுத்தது சௌம், அடுத்தது ஹஜ். இந்த ஐந்து தூண்கள் தான். சகிப்புத்தன்மை, சகவாழ்வு என்பன இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டவை. பாருங்க, நல்ல கேள்வியை தெளிவாக வாசித்து கொள்ளணுமா, அவசரமாக வாசித்து விளங்கி பிழையான விடைகள் எழுதிட்டு வர வேணாம். நல்லா வாசிங்க. சகிப்புத்தன்மை, சகவாழ்வு என்பன இஸ்லாத்துக்கு அப்பாற்பட்டவைன்னு சொல்லப்படுது. அப்பாற்பட்டவை எல்லாம் இஸ்லாமிய வாழ்மை வாழ்க்கையை ஒழுங்காக நெறிமையான முறையில் நாங்கள் நேர்வழியில் நடந்து கொண்டோம்னா சகிப்புத்தன்மை, சகவாழ்வு போன்ற நிறைய நற்குணங்கள் மேம்படுகின்றனன்னு பார்த்துக்கிறோம். இஸ்லாத்தின் சிறப்பம்சங்கள்ன்றதில் நான் சொல்லி தந்தேன். அதை திரும்ப நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்கொள்ளுங்க. ரைட், இஸ்லாமிய வழிகாட்டலை அலட்சியம் செய்பவர்கள் சுவனம் செல்ப செல்வர். பாருங்க, அதில் சொல்லி படிக்குது அலட்சியம் செய்பவர்கள் இல்லை, இஸ்லாமிய வழிகாட்டலை பின்பற்றி வாழ்வோர் தான் சுவனம் செய் செல்வாங்க. அதை அலட்சியம் செஞ்சவங்க நரகத்துக்கு தான் போவாங்க. அலட்சியம் செய்யலாம் இஸ்லாமிய வழிகாட்டலை, அதுபடியே நாங்கள் வாழணும். ரைட். அலட்சியம் செய்பவர்கள் சுவனம் செல்வார்களா? இல்லை. அப்போ ஆகவே இந்த கூற்று பிழையான கூற்று, பிழை என்று நீங்கள் எழுதணும். சரி மாணவர்களே, இன்றைய பாடம் அல் இஸ்லாம் என்ற பாடம் ஐந்தாவது பாடத்தை நாங்கள் Free Education யூடியூப் சேனலில் படிச்சிங்க. நல்ல முறையில் கிரகித்து சிறு குறிப்புகளை சரியான முறையில் அழகான முறையில் எழுதி கொள்ளுங்க. நிறைய விடயங்கள் சிறு குறிப்பில் எழுதுங்கன்னு நான் சொல்லி தந்தேன். அந்த மாதிரியான கே இதில் தான் கேள்வியில் உங்களுக்கு எக்ஸாமில் கேட்டு வரும். சரி, பயிற்சியையும் செய்து மீண்டும் வாசித்தலை மேம் செய்து மேம்படுத்திக் கொள்ளுங்க உங்களோட அறிவை. மீண்டும் ஒரு புதிய பாடத்தில் உங்களை சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.